திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் ஆங்கில மருத்துவம் படித்த அரசு மருத்துவர் செந்தில்குமார் தமிழ் மீது கொண்ட ஆர்வத்தால் சங்க இலக்கியம் பற்றிய சிறப்புகள் குறித்து பேசி வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
கூத்தன் இருந்தான், குறளரசன் அங்கிருந்தான், வார்த்தை தமிழுக்கு வணங்கிய தமிழ்வேந்தன் கம்பன் அங்கிருந்தான், வயதான தமிழ் பாட்டி அவ்வை எங்கிருந்தாள், நக்கீரன் நன்னாகன் நப்பசலை ஒக்கூர் மாசாத்தி ஒன்சாத்தான் சிலம்பெடுத்த தக்கோன் காவலர் மூவருமே காத்திருன்ற வாளுக்கு காவலனாம் அவனுண்டி பாட்டெடுத்த அவன் தம்பி யாப்பிளா பாடலினும் யாதரும் கவிதனும் மாப்பளா போல் மடியில் வாங்கி விளையாடியது நம் செம்மொழியான தமிழ் மொழியல்லவா. முத்து புகழ் படைத்து மூன்று நெறி வளர்த்து கற்று கலை மிகுந்த தாயகமே, கத்தும் கடல் மீது களங்களில் விளையாடும் காவலன் தென்பாண்டி மண்டலமே, மலையில் பிறந்து தன் மடியில் கிடந்து சங்க துளையில் வளர்ந்த தமிழின் ரத்தினமே, நூறுபடை கூறுபட வீறுகொடு மாந்தர் அரசு நிலை மாறுபட சேரரை வதைத்த மறைவேந்தர் காடுகடு வேங்கையை மிதித்த இள மாதர் இனிய தமிழ்நாடு வளம் நாட நிதன் பாடுபடும் வீரர். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.